ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் 10, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பிறப்பிலிருந்து கண்ணும் கருத்துமாக போஷிக்கப்பட்ட தேகம் அழுகி வீழ்ந்து விடுகிறது. அப்படி இருக்க மற்ற பொருட்கள் எல்லாம் என்னுடையது என்று எண்ணுபவர்களை பற்றி என்னதான் சொல்வது? அப்படிப்பட்ட எண்ணம் தோன்றுவது பித்து பிடித்த மனதின் மாயையே அன்றி வேறில்லை. அனைத்தும் அசத்தியம், அனைத்தும் நிலையற்றவை. அவை ஆகாச கோட்டைகள், கனவு கோட்டைகள். இந்த சத்தியத்தை தியானம் செய்யுங்கள். ஸ்ரீ ஹரியை பற்றி கொண்டு அவனை போற்றுங்கள். அது மட்டுமே உங்களுக்கு நிரந்தர ஆனந்தத்தை அருளும். தேகம் எனும் அறையில், இதயம் எனும் பெட்டகத்தில் விலைமதிப்பற்ற ரத்தினமான ஞானம் உள்ளது. காமம், குரோதம், லோபம், அசூயை எனும் 4 சூழ்ச்சிக்கார திருடர்கள் அதை கொள்ளையடிக்க காத்திருக்கிறார்கள். காலம் கடந்து விடுவதற்குள் இந்த ஆபத்தை உணருங்கள். ஜகத் ரட்சகனான இறைவனின் அருள் ஆதரவுடன் உங்களை வலுப்படுத்தி கொண்டு இந்த ரத்தினத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அது உங்களை பிரேமை, சாந்தி நிறைந்த செல்வந்தர்களாக ஆக்கிவிடும். சாயி அருளமுதம் பாகம் 6, அத்தியாயம் 38. எது நிரந்தரமானது, எது தற்காலிகமானது என பகுத்தறிந்து நிரந்தர பேரானந்தத்திற்கு இட்டுச் செல்லும் பாதையை பின்பற்றுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாயிராம்.